இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
என்ன பாட்டி, நான் இல்லாமல் ஜாலியாக இருந்த போலயே. ஆமாம், அப்படியே ஜாலியாக இருந்துட்டாலும் உங்கள் அம்மா கிட்ட. ஊருக்கு வந்து இந்த கிழவியை பார்த்துட்டு போகணும் இல்லாமல் நேராக உங்கள் அம்மா கூட சோடி சேர்ந்துக்கிட்டு அவள் ஃப்ரெண்டு மாருவ கல்யாணத்துக்கு போயிருக்க. ஐயோ பாட்டி, நான் அஞ்சு அத்தைக்காகவா கல்யாணத்துக்கு போனேன்? எனக்கு ஃப்ரெண்டு சீதாக்கா, அதனால நான் என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போனேன். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். சின்ன பிள்ளையிலேருந்து நீங்களாம் ஒன்றா கிடந்தீங்க, ஒரே கூட்டுக்காரிங்க. அதனால் கல்யாணத்துக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும். என்னையும் கூட்டாளுவ பார்த்துக்க. நான் போகல, நம்மளுக்கு வயசான காலத்தில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இல்லை முடியலம்மா. என் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தால் தான் போய் பார்க்கணும். சரி கிழவி, நான் போயிட்டு வரேன். எனக்கு இன்னையிலேருந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் வரேன். சரி, இனிமேல் நான் ஆஸ்பத்திரிக்கு போவேணாமா? நீ வீட்டில் ஏதாவது இருந்தாலும் பார்த்து ஊசி போட்டுறியோ? கண்டிப்பாக பாட்டி, இனிமேல் உனக்கு எது வந்தாலும் நான் பார்த்துப்பேன் பார்த்துக்க. அதனால் உனக்கு உடம்பு சரியில்லைனா டக்கு டக்குன்னு என்கிட்ட சொல்லு, நான் டக்கு டக்குன்னு உனக்கு மெடிசன் கொடுத்துட்ருக்கேன். சரியா? சரிடி, அப்போ போயிட்டு வந்து இந்த கையும் காலும் வலிக்குது, அதுக்கு ஏதாவது மாத்திரை இருந்தால் கொடு. சரி பாட்டி, வந்து தரேன்னு நான் போயிட்டு வரேன்.
என்னம்மா கிளம்பிட்டியா, போகலாமா?
அப்பா, எங்கே என் கூட போகலாமான்னு கேட்குறீங்க? நான் போய்ப்பேன்.
இல்லைம்மா, மொதல் நாள் நான் சொல்லி விட்டுட்டு வந்தால் தானே கரெக்டாக இருக்கும்.
நான் ஸ்கூலுக்கா போனேன்? நீ இங்கே வேறு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நானே ட்ரைனிங் போகிறேன், நான் ஒரு டாக்டருப்பா, அதை மறந்துடாதீங்க.
என்னதான் இருந்தாலும் டாக்டர் விக்ரம் கிட்ட நான் ஒரு வாட்டி சொல்லி விட்டுட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும்லம்மா.
அப்பா, தயவு செஞ்சு என் கொஞ்ச நஞ்ச மானத்தையும் வாங்கிடாதீங்கப்பா. நானே போய்க்கிறேன். நீங்கள் வந்து சொல்லிலாம் விட்டுட்டு வந்தால் அங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ண நினைப்பாங்க? சின்ன பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல் சேர்த்து விட்ற மாதிரிலாப்பா இருக்கும். இவன் ஒரு கூறு கட்டவன், ஆனால் புள்ள போய்க்கிறேன்னு இல்லடா, அதை ஏன்டா போட்டு நோய் நோய் நீட்டு கிடக்குற? நீ ஒழுங்கா உன் ஆஸ்பத்திரிக்கு போடா, அவ போய்ப்பா.
ஏதோ சொல்கிறீங்க, நான் போகிறேன். எந்த பிரச்சனைனாலும் எனக்கு கால் பண்ணுமா, நான் பேசிக்கிறேன்.
சரிப்பா, நான் எதனாவதுனா சொல்கிறேன், நீங்கள் போங்க.
உன் ஃப்ரெண்டையும் கூட கூப்பிட்டுட்டு தானே போகிற?
ஆமாப்பா, ரெண்டு பேருக்கு சேர்ந்து தானே நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா தான் போகிறோம்.
ஏதோ அப்பாவுக்கு தெரிஞ்ச டாக்டருன்றதுனால உங்கள் ரெண்டு பேரையும் ட்ரைனிங்கில் சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி அப்பா மானத்தை வாங்காமல் ட்ரைனிங் அட்டன் பண்ணணும், சரியா? கூடிய சீக்கிரம் உனக்கு அப்பா ஓனாகவே ஒரு கிளினிக் வச்சு கொடுத்துருவேன்.
சரிப்பா, நீங்கள் வேறு போகிறதுக்கு முன்னாடியே அட்வைஸை போட்டுருவீங்க.
ஏதோ சூதானமாக இருந்தால் சரிதாம்மா. ஃபர்ஸ்ட் நாளே லேட்டாக போவாத, சீக்கிரமாக போ.
சரிப்பா. அக்ஷயா, இன்னும் கிளம்பலையா நீ? அப்பா லேட் ஆயிடுச்சு நாங்கள் சொல்லிட்டு போகிறாரு, இன்னும் நீ உட்காந்து இவங்கள்ட்ட என்ன கதை விட்டுட்டு இருக்க? உடனே எங்கே இருந்தாலும் மூக்கு வெறுத்துட்டு வந்து விடுவா. என் பேத்தி ஒருத்தி தான் எனக்கு மரியாதை கொடுத்து இந்த வீட்டில் உட்காந்து என்கிட்ட கதை விடுவா, அதையும் வெவீனாக்கிடுவாமா. அவள் படித்தது ஒன்றும் உங்ககிட்ட உட்காந்து கதை விடுறதுக்கு கிடையாது, நாலு பேருக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அவளை இப்படியே வீணாக்கி வைக்காதீங்க. உங்களுக்கு வெத்தலை அடிச்சு கொடுக்கறதுக்கு உங்கள் கூட ஆளை வச்சுக்கணுன்னா வேறு யாரையாவது வச்சுக்கோங்க. என் பொண்ணு தான் அதுக்கு கிடைச்சாலா?
சிரித்துக்கிட்டு வந்துருவாமா, எங்கேருந்து தான் வருமோ, என்ன பேசணும்னா மட்டும் வாயில வார்த்தை எல்லாம். எதுக்கு இப்போ நீ பாட்டிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குற? நான் கிளம்பிட்டேன். என் ஃப்ரெண்டு ஏதோ பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டு கால் பண்ணுறேன்னு சொன்னான், அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன் வந்துட்டானா கூட சேர்ந்து போயிடுவேன். கிளம்பு, அவளுக்கு வெயிட் பண்ணுறேன் இவளுக்கு வெயிட் பண்ணுறேன்னு முத நாளே லேட்டாக போகாத. அப்பா தான் சொன்னாங்களா அவர் அவ்வளோ பெரிய டாக்டர் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்னு, அப்பாயின்மெண்ட் கிடச்சதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு ஒழுங்காக கிளம்பு. கொடுக்குற ஓவர் பில்டப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, போய் அந்த மூஞ்சை பார்த்துட்டு வச்சுக்கிறேன். நிலா, நம்ம விக்ரம் சார்கிட்ட தான் ட்ரைனிங் வந்திருக்கோமோ?
அதில் உனக்கு என்னடி இப்போ டவுட் வந்துச்சு?
இல்லை, விக்ரம் சாரை ஒரு தடவைச்சும் பார்த்து பேசிட மாட்டோமா அப்படின்லாம் நம்ம கனவு கண்டுட்டு படிச்சவங்க. அப்படி இருக்கும்போது விக்ரம் சார்கிட்டே நம்மளுக்கு ட்ரைனிங் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்போது ஷாக்காக தான் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், நானே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் அவரை பார்க்கறதுக்கு. என்னோட எய்ம் என்னன்னு உனக்கு தெரியும்ல?
ஏனா போன எய்மு நடக்கிற விஷயம் அல்ல அதெல்லாம். ட்ரைனிங் கிடைச்சதே நான் தான் கனவுன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கேன். இவ அவரை கரெக்ட் பண்ணுறாளாம்.
ட்ரைனிங்கே கிடச்சிருச்சு, சைடில் அவர் கிடைக்க மாட்டாரா?
எட்டி சைடில் கிடைக்கிறதுக்கு அவருன்னா பிஸ்கட் மிட்டாயா சைடில் கிடைப்பாருங்கிற? அவரு டாக்டரு.
நான் மட்டும் என்னடி டாக்டர் தானே?
அப்படி வர.
ஆமாடி, டாக்டருக்கு டாக்டர் தானே செட் ஆவாங்க, அதான் சொல்கிறேன். நான் டாக்டராக இருக்கும்போது என் புருஷனும் டாக்டராக தானே இருக்கணும். அவர் டாக்டராக இருக்கும்போது அவர் பொண்டாட்டி நானும் டாக்டராக தானே இருக்கணும்.
முடிவே பண்ணிட்டியாடி?
முடிவு பண்ணிட்டு தான் வீட்டிலேருந்தே கிளம்பியிருக்கேன் பார்த்துக்க. காலையிலே சாமிக்கிட்ட பிரார்த்தனையாக போட்டுட்டு வந்துட்டேன். ட்ரைனிங் முடியறதுக்குள்ளே எனக்கு எல்லாம் தெரியுதோ இல்லையோ, விக்ரம்க்கு நான் மட்டும்தான் தெரியணும்னு.
நல்ல வேண்டுதல். சரி, நம்மளை வெயிட் பண்ண சொல்லிட்டு ஒரு அக்கா போச்சே, எங்கே காணோம்னா? ரெண்டு பேரும் சர்டிஃபிகேட் ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? ஐயோ, அதெல்லாம் எடுத்துகிட்டு வரலையே மேம்.
அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணுங்களா?
விளங்குச்சு சார். சும்மா ஒரு கிளீனிங் கால் அப்பாயின்மெண்ட் பண்ணணுன்னாலே அவங்கள பற்றி ஹிஸ்ட்ரியே எடுப்பார். டாக்டர் நீங்கள் ரெண்டு பேரும் ட்ரைனிங்க்கு வந்திருக்கீங்க, உங்களோட சர்டிஃபிகேட் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது இல்லையா? கடலை சாப்பிட்ற மாதிரி கையை வீசிட்டு வந்துட்டோம் ஸ்டைலாக. இதெல்லாம் தேவைன்றதே மறந்துட்டோமே.
சிஸ்டர், நாளைக்கு எடுத்துகிட்டு வரலாங்களா?
ஏம்மா, சும்மாவே அவர்கிட்ட பேச முடியாதம்மா. இதில் எந்த ஃபைலும் எடுக்காமல் நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க. டாக்டர் ட்ரைனிங்க்கு வந்தீங்களா இல்லை வேறு எதுக்காவது வந்தீங்களா? நானே இப்படி கேட்குறேன், அவர் இன்னும் மோசமாக கேட்பாரவங்கள சொல்லிட்டேன். இப்போ என்ன பண்ணுறது? நாங்கள் வேணால் வீட்டுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டுமா? விளங்குச்சு, வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வரட்டுமாமா. நீங்கள் ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் தானா? டாக்டர்ஸ்க்கு தான் படிச்சுட்டு வந்திருக்கீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. அவர்கிட்ட ட்ரைனிங் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி ட்ரைனிங் கிடைச்சிருக்கு, எவ்வளோ லெத்தாச்சிக்கலாக வந்திருக்கீங்க.
சாரி சிஸ்டர், நெக்ஸ்ட் டைம் வரும்போது எடுத்துகிட்டு வரோம்.
என்னம்மா ஏதோ கடைக்கு வந்திருக்கேன், அடுத்த டைம் வரும்போது பே பண்ணிவிட்டு பொருள் எடுத்துக்கிறேன்ற மாதிரி பேசுகிறீங்க. ஒரு டாக்டர் ஃபீல்டுக்கு வந்திருக்கிறீங்க, பேசிக்காக என்ன வேணுங்கிறது உங்களுக்கு தெரியறது கிடையாதா? நான் கேட்குற கொஷினே உங்களால் ஏற்றுக்க முடியல. அவர் எவ்வளோ கேவலமாக கேட்பார் தெரியுமா?
இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? ஒரு 5 மினிட்ஸில் கூப்பிடுவாங்க, போய் அவர்கிட்ட நீங்களே பதில் சொல்லுங்கள். ஒரு தடவை அவர்கிட்ட வாங்கி கட்டினா தான் உங்களுக்கும் தெரியும். ஏண்டி நீயாச்சும் இதெல்லாம் சொல்லியிருக்கலாம்லடி. எனக்கு என்ன தெரியும், இன்டர்வியூக்கு போகிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க. சரி டாக்டர் ஃபீல்டு தானே, அதுவும் ட்ரைனிங் கிடச்சிச்சு. இன்றைக்கி ட்ரைனிங் வாங்கன்னு தானே சொன்னாங்க, அதனால நான் மட்டும் வந்துட்டேன். எதுக்காக இருந்தாலும் படித்த சர்டிஃபிகேட் வேணுன்றதை மறந்துட்டோமே. ஆ பார்த்துக்கலாம் விடு. அவங்க பயமுறுத்திட்டு போகிறத பார்த்தா அவர் ரொம்ப டெரராக இருப்பாராட்டிருக்கே. அப்படிலாம் இருக்க மாட்டார், பார்த்துக்கலாம். இவ ஒரு தினசாக தான் பதில் சொல்கிறா. இவ இருக்கிற மூடுக்கு அவரை சமாளிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஆனால் அவர் எந்த மூடில் இருக்காருன்னு தெரியலையே.
புஜ்ஜிமா, ஏன்டா ஏன் அப்படி உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லை ராம், சும்மா தான். நானே கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுவேன்.
சீதா, நம்ம ஒன்றும் இங்கேயே இருக்க போகிறது கிடையாது. நம்மளும் பழையபடி அத்தை இருக்கிற ஊருக்கே தான் போக போகிறோம். கொஞ்ச நாள் வில்லேஜ்க்கு வந்திருக்கமேன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா இருந்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அங்கே போயிட்டா நீ அடிக்கடி நினச்ச நேரத்துக்கு அத்தையை பார்க்க தான் போகிற.
எனக்கு எல்லாமே தெரியுது. நான் அம்மாவை விட்டு பிரிஞ்சதே கிடையாது. திடீர்னு பிரிஞ்சிருக்கேன்னா அதான் ஒரு மாதிரியாக இருக்குது.
இங்கே பாரேன், இங்கே பாருடி. சீதாவை நான் எதுக்காவது ஏங்க விட்டுருவேனா? நான் இருக்கும்போது என் சீதா எதுக்காவது ஏங்கி தான் போகலாமா? உனக்கு எப்போ அத்தையை பார்க்கணும்னு சொல்லி உடனே நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். அம்மாவே நாளைக்கு நம்மளும் அங்கே மறு வீடுன்னு சொல்லிட்டு அனுப்பணும்னு தான் இருக்காங்க. நாளைக்கு போய் அத்தையை பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாள் தானே பிரிஞ்சிருக்க போகிறேன்.
நான் எதுவும் நினைக்கல, நான் மாறிடுவேன், ஒன்றும் கிடையாது. அம்மா நம்ம கூட இருந்துட்டு இருந்தாங்களா, திடீர்னு ஊருக்கு போனோடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரிடாம்மா, நீ மூஞ்சி அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். சிரிச்சு காட்டு, மாமா போய் ஒர்க்கை பார்க்குறேன்.
போ, நான் சிரிக்க மாட்டேன்.
இங்கே பாருடாம்மா, ஜஸ்ட் உனக்கு கல்யாணம் இருக்கா அவ்வளோதான். உன் லைஃப்பில் இன்னொரு உறுப்பினராக நான் வந்திருக்கனே தவிர உன்னை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் வரல, சரியா? நீ பேச்சுலர் லைஃப்பில் எவ்வளோ சுதந்திரமாக இருந்தியோ அதுவே ஆஃப்டர் மேரேஜும் இருக்கலாம். இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோ, நம்மளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இந்த டைமுக்கு தான் போய் நம்ம அப்பா அம்மாவை பார்க்கலாம், நம்ம தம்பிக்கு இதுதான் செய்யலாம், நம்ம நினச்சதை செய்ய முடியாது அப்படின்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காத. என்னதான் உனக்கு சொந்த அத்தை மாமா மாமா பையனாக இருந்தாலும் நீ இப்போ எங்கள் யாரையுமே தெரிஞ்சுக்காம தான் எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்திருக்க. கிட்டத்தட்ட அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தான். நீ இந்த ஃபேமிலியை பற்றி புரிஞ்சுக்கவும் டைம் ஆகும். ஆனால் நீ நினைக்கிற அளவுக்கு இந்த ஃபேமிலி இருக்காது. உன்னோட சுதந்திரத்தை எந்த விதத்தில் தடை பண்ணுறதுக்கும் நாங்கள் யாரும் தடையாக நிற்க மாட்டோம். அதனால் நீ எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கலாம், உனக்கு பிடிச்சதை நீ செய்யலாம், சரியா? நம்மளும் கொஞ்ச நாள் தான் இங்கே இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்மளும் அங்கே அத்தை இருக்கிற ஊருக்கே போயிடுவோம். ஏன்னா ஆஃபீஸ் அங்கே இருக்கு இல்லையா, எனக்கும் இங்கேருந்து போயிட்டு வர கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்ததுனால அம்மா கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலான்னு நினைக்கிறாங்க, அதனால தான் நம்ம இருக்கோம். அதே போல் அங்கே போனதுக்கப்புறம் நீ வீட்டிலே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என் கூட ஆஃபீஸ்க்கு வரலாம், உனக்கு பிடிச்சதை நீ செய்யலாம். அதனால உனக்கும் மைண்டு சேஞ்ச் ஆகிடும். நீ நினச்சப்ப போய் அத்தை மாமாவை பார்க்கலாம். ஆனால் இப்படி மட்டும் என் சீதா ஃபேஸ் வச்சுருந்தா என்னால் தாங்கிக்க முடியாது.
ரொம்ப thanks.
அச்சச்சோ, எதுக்கான் thanks?
நான் நானாக இருக்கணும்னு சொன்னதுக்கு.
நீ தான் இருக்கணும். பின்ன கல்யாணம் ஆகிட்டா வேறு மாதிரி மாறணுமா அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா என்ன?
இல்லை, பட் எல்லாரும் அப்படி தானே இருக்காங்க. ஆஃப்டர் மேரேஜ் ஒய்ஃபை எல்லா ஹஸ்பண்டுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. அதுதான்.
மோராம் அப்படி கிடையாதே, என் சீதாவும் அப்படி கிடையாதே. நம்ம ரெண்டு பேரும் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். உன் அப்பா அம்மா வந்தாலும் சரி, என் அப்பா அம்மா வந்தாலும் சரி, பிரித்து பார்க்குறது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ரெண்டு பேரையுமே நம்ம தான் பார்த்துக்கணும். அவ்வளோதான் என் மைண்டில் இருக்கிற கான்செப்ட்.
ம்.
அப்படியே மூஞ்ச வச்சிருந்தா மாமாவுக்கு எப்படி போய் ஒர்க் பண்ணணும்னு தோணுன்னு சொல்லு. காலையிலே அஜய்க்கு வேறு உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். ஆஃபீஸ் ஒர்க் வேறு பெண்டிங்கில் இருக்குது. நான் போய் ஒர்க் பண்ணணும்டா ப்ளீஸ். என் சீதாம்மா ஃபேஸ் ரியாக்ஷனை மாற்றினான்னா நான் போயிடுவேன். குட் கேர்ள், அழுகையை ஸ்டாப் பண்ணிட்டா அப்படியே கொஞ்சம் சிரிச்சானா நல்லாயிருக்கும். இங்கே பாரு சீதாம்மா, இதுக்கப்புறம் உன் கண்ணுலேருந்து கண்ணீர் வரவே கூடாது தேவையில்லாத விஷயத்துக்கு.
ம்.
ஊன்னு சொல்லிட்டு நான் அப்படி போனதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் அவ்வளோதான்.
ஃபீல் பண்ண மாட்டேன்.
That's my girl.
எனக்கென வந்த தேவதே, சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா? கண்ணன் கொண்ட ராதையென, ராமன் கொண்ட சீதையென, மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசும்
இப்போ என்னை எதுக்கு மடியில் தூக்கி உட்கார வச்சிருக்கேன்?
ஏன் புஜ்ஜுமா நான் மடியில் தூக்கி உட்கார வச்சிருக்கேன், உனக்கு என்னடி?
மாருதமே.
போதும் போதும், இறக்கி விடு.
நீ உன் கஷ்டத்துக்கு நீ உட்காந்து அழுத. நான் ஏதாவது சொன்னேன்னா மடியில் அழகாக தூக்கி வச்சிருந்தேன்ல, அதே மாதிரி ஏன் இஷ்டத்துக்கு கொஞ்ச நேரம் என் புஜ்ஜுமாவை கொஞ்சிட்டு போகிறேன், அதுக்கும் பர்மிஷன் உண்டு இல்லை?
ம், வாய் அதிகமாகிடுச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு.
அப்படியே சொல்கிறேன்.
ஆமாம், அஜய் சாருக்கு என்னாச்சு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன்?
அதுவா காதல் வைரஸ், அப்படி தான் இருக்கும்.
காதல் வைரஸா?
ம், வெயிட் அண்ட் வாட்ச்.
அஜய், என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான்.
ஃபீவராக இருக்கிற மாதிரி இருக்கே, டேப்லெட் போட்டியா?
போட்டிருக்கம்மா. ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். ஆனால் என்னவோ மாறி இருக்குது. அதான் உன் மடியில் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்னு.
ஏன் மடியில் படுக்கிறதுக்கு என் புள்ள கேட்கணுமா? இவ்வளோ நாளாக நீ இதெல்லாம் பண்ணாமல் இருந்தடா எப்பயுமே அம்மா அம்மான்னு பின்னாடியே சுற்றிட்டு இருப்பேன், அம்மா மடியில் தான் படுத்துட்ருப்பேன். இப்போ நீயே உன்னை வெறுக்கிற அளவுக்கு இல்லடா ஆயிட்டுருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பழையபடி தான் இருக்கேன்.
எவ்வளோ ஒருத்தி ஏமாற்றிட்டு போனதுக்கு நீ ஏன்டா இன்னும் அவளை நினச்சிட்டு உட்காந்துருக்க, உன் வாழ்க்கையை இழந்துட்டுருக்க?
இல்லைம்மா, ஒரு பொண்ணை பற்றி சரியாக தெரிஞ்சுக்காம லவ் பண்ணது முட்டாள்தனம்மா. அதுவும் கண்மூடித்தனமாக இருந்திருக்கேன்லம்மா. எனக்கு இன்னுமே என் வாழ்க்கையில் என்ன டிசிஷன் எடுக்கணும்னு தோணலம்மா. அதை நினச்சி நினச்சி என் கண்ணு முன்னாடி இருக்கிற உண்மையை கூட நான் இழந்துருவேன் போல்.
வாழ்க்கையில் ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்றதுக்காக எல்லா விஷயமும் தப்பாக நடக்காதுடா. நம்ம ஒரு தடவை தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை அந்த தப்பு நம்ம வாழ்க்கையில் நடக்காது. ஏன்னா அந்த தப்புக்கான வழியை நம்ம முழுசாக உணர்ந்துருவோம். அதுக்கப்புறம் திருப்பி அந்த வழி ஏற்படுற மாதிரி நம்ம சூழ்நிலையை உருவாக்கிக்க மாட்டோம்.
ஏம்மா, லைஃப்பில் ஒரு தடவை வர்றது தான் காதலாம்மா? அதுக்கப்புறம் காதல் வந்தால் அது தப்பாக தான் இருக்குமாம்மா?
என்னடா இப்படிலாம் கேள்வி கேட்டுட்ருக்க? உனக்கு யாரையாவது பிடிச்சிருக்கா?
இல்லைம்மா, சும்மா தான் கேட்டேன்.
அப்படி உனக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா கூட எங்களுக்கு சந்தோஷம் தான்டா. உன் விருப்பத்துக்கோ உங்கள் அண்ணன் விருப்பத்துக்கோ நடுவில் தடையாக நானும் அப்பாவும் நிற்க போகிறது கிடையாது.
இல்லைம்மா, அப்படி நீங்கள் எனக்கு சுதந்திரத்தை கொடுக்க போய் தானே நான் தப்பாக என் லைஃப்பில் ஒரு டெசிஷன் எடுத்துட்டேன்.
அப்படி கிடையாது அஜய், அப்படி ஒரு தப்பு நடக்கணும்னு உன் லைஃப்பில் இருந்திருக்கு, அதனால நடந்திருக்கு. அதனால் எல்லாரையும் அதே கண்ணோட்டத்தில் வச்சு பார்க்காதடா. உன்னால் உன் அண்ணனும் மேரேஜ் வேணான்னு சொல்லிட்டு இருக்கான், அவனும் தெளிவாக இருக்க மாட்டான். நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்காதான்னு நாலு நாளும் நானும் உங்கள் அப்பாவும் நினச்சிக்கிட்டே தான்டா இருக்கும். எல்லார் வீட்லேயும் ஒரு கல்யாணம் காரியம்னு போயிட்டு வரும்போது நம்ம வீட்டில் ரெண்டு பசங்க இருக்காங்க, கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு ஒரு மருமக வருவா அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் நினைக்காத நாளே கிடையாது. எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைடா, எனக்கு வரப்போகிற ரெண்டு மருமகளை தான் நான் பொண்ணாக நினச்சி பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கான வழியை நீனும் உங்கள் அண்ணனும் எனக்கு கொடுக்க மாட்டீங்க போல. என்ன ஆச்சுமா பிள்ளைக்கு? காய்ச்சல் அடிக்குதுன்னு சரி ஆயிடுச்சா? இப்போ பரவாயில்ல அத்தை, காய்ச்சல் கொஞ்சம் நின்று இருக்கு. அவன் ஆஃபீஸ் போகணுன்னு கிளம்பி உட்காந்துருக்கான். ஐயா இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம்ல, ஆஃபீஸ்க்கு போயே ஆகணும்னு இல்லை இல்லையா? அந்த தம்பிக்கு பதில் தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க. இங்கே இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லை பாட்டி, என்னை நம்ப ஆஃபீஸை விட்டுட்டு போயிருக்காரு. அவர் வர்ற வரைக்கும் நான் அதை பத்திரமா பார்த்துக்க வேணாமா? உடம்பே முடியலனாலும் நான் போய் பெருசாக ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. அங்கே இருக்கிற ஒர்க்கையாச்சும் நான் அலைன் பண்ணுறதுக்கு இருக்கணும்ல.
அதுவும் சரிதான் அத்தை, அந்த பிள்ளை இவனை நம்பி விட்டுட்டு போயிருக்கு. இன்னொரு 2 நாள் அவன் போயிட்டு வரட்டும்.
சரிங்க பாட்டி. சரி பாட்டி, நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன். அம்மா நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா, பத்திரம். அம்மா இந்திரா, நம்மளுக்கு இருக்கிற வசதிக்கு நம்ம 10 ஆஃபீஸ் நடத்தலாம். அதை விட்டுவிட்டு உன் புருஷங்காரன் செய்கிறதெல்லாம் சரி கிடையாது. நம்ம பிள்ளைய வேற ஒரு ஆஃபீஸில் போய் நின்று வேலை பார்க்க வைக்கிறது. உங்கள் பிள்ளை காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டான்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லத்த. அப்புறம் என்ன கேட்குறீங்க? இருந்தாலும் புள்ள போய் அடுத்தவங்க இடத்துல வேலை பார்க்குறது நம்மளுக்கு கஷ்டமாக தானே இருக்குது. காசு பணம் இல்லாட்டி பரவாயில்ல, நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம புள்ள வேற ஒரு இடத்துல கை கட்டி வேலை பார்க்குறது நல்லாவா இருக்குது? அவன் கை கட்டி வேலை பார்க்கலத்த, அவன் சொந்த காலில் நிற்கிறது எப்படின்னு அவங்க அப்பா கற்றுக் கொடுக்குறாரு. இவன் போய் வேலை பார்க்குற கம்பெனி ஒன்றும் சும்மா கிடையாது. அவ்வளோ சின்ன வயசில் ஒரு தொழிலதிபராக இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு நடத்துறது ஒன்றும் சும்மா கிடையாது. ஆர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நான் நேற்று ஆரம்பிச்சு இன்றைக்கி வளர்ந்து நிற்கிதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அந்த பையன் காலேஜ் படிக்கிற காலத்துலேருந்து அவங்க அப்பா கிட்ட தொழிலை கற்றுக்கிட்டு காலேஜ் முடிச்சோன்னே அந்த கம்பெனியை தூக்கி நிலை நிறுத்தியிருக்கான். நம்ம ஊரில் இருக்கிற இளம் தொழிலதிபரில் அவனும் ஒருத்தன். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன்கிட்ட இவன் போய் தொழில் கற்றுக்கிறதே பெரிய விஷயம். அதனால தான் அவனாக ஸ்டடி ஆகிட்டான்னு அவங்க அப்பா என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு அவனுக்கு ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு கொடுத்துருவாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அவன் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான், வேற ஒன்றும் கிடையாது. சரிம்மா, பிள்ளைக்கு ஏதோ நல்லது நடந்தால் சரி.
சார், உங்கள்கிட்ட ட்ரைனிங்காக 2 ஸ்டூடெண்ட் வந்திருந்தாங்களா, அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சார். வர சொல்லட்டுமா?
வர சொல்லுங்கள். அவங்களோட டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
உங்கள் டாக்குமெண்ட்டே எதையும் எடுத்துகிட்டு வரல சார்.
அதையும் எடுத்துகிட்டு வரலையா? ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் தெரியும்ல, அவங்களோட டீட்டெயிலை கலெக்ட் பண்ணணும், அவங்களோட ஃபைலெல்லாம் கரெக்ஷன் பார்க்கணும். அதுக்கப்புறம் தானே நம்ம என்னென்னு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும்.
சார், எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் தெரியும். பட் அவங்க உங்களோட ரெக்கமெண்டேஷனில் வந்திருக்கிறதுனால நான் எதுவும் பெருசாக பேசலை சார். உங்களை பார்க்கட்டுன்னு வெயிட் பண்ண வச்சுருக்கேன்.
யார் ரெக்கமெண்டேஷனில் வந்தாலும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒன்று தான். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க மாதிரியா.
ஓகே சார், இப்போ என்ன சார் பண்ணட்டும்?
உள்ளே வர சொல்லுங்கள். வார்னிங் கொடுத்தா தான் அடுத்த டைம்ல இந்த மிஸ்டேக் வராது.
சரிங்க சார். சும்மாவே ஆடுவார், சர்டிஃபிகேட்டே எடுக்காமல் இன்டர்வியூக்கு வந்திருக்குதுங்க பாரு பைத்தியங்க. இந்த ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன சாக போதுங்களோ.
Morning sir. Morning sir.
ஆமாம், உங்கள் நேம் என்ன?
Poomari sir. Akshaya.
ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
சார் ட்ரைனிங்க்கு.
இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ட்ரைனிங் வந்த மாதிரி எனக்கு தெரியலையே.
சார்.
நீங்களாம் என்ன டாக்டருக்கு படிச்சீங்க? இல்லை டிகிரி ஏதாவது கடையில் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அப்படிலாம் இல்லை சார், டாக்டருக்கு கரெக்டாக தான் சார் படிச்சுட்டு வந்தோம்.
கரெக்டாக படிச்சிங்களோ காப்பி அடித்து படிச்சிங்களோ அது இங்கே கிடையாது. ஃபஸ்ட்டு ரூல்ஸை தெரிஞ்சுக்கோங்க.
சார்.
நார்மலாக ஒரு டிகிரி படிச்சுட்டு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகணுன்னாலே ரெஸ்யூம் எடுத்துகிட்டு போகிறீங்க, உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் குவாலிஃபிகேஷன் ஓகேனா மட்டும்தானே உங்களுக்கு அங்கே ஜாப் தராங்க. இல்லை போனோடனே வாமா வந்து உக்காரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்களா?
அப்படிலாம் இல்லை சார், எல்லாம் செக் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டாக்டர்ஸ் நீங்கள் ட்ரைனிங்க்கு வந்திருக்கீங்க, உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் நான் பார்க்க வேணாமா? ஜஸ்ட் யாரோ சொன்னாங்க அப்படின்றதுக்காக கூப்பிட்டு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட முடியுமா?
தப்பு தான் சார், நாளைக்கு எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
என்னம்மா, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, நீங்கள் டாக்டர்ஸ் ஆனே எனக்கு டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வேறு என்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கணுன்றது உங்களோட எய்ம்.
சார்.
அதை விட்டுட்டு கையை விசிக்கிட்டு நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதுக்கு. உங்களோட சர்டிஃபிகேட் ஃபைல்ஸ் எல்லாமே நான் பார்க்கணும். நாளைக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நான் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான மிஸ்டேக்ஸ்லாம் நடக்கக்கூடாது. மெச்சூர்டாக நடந்துக்கோங்க.
சார் இன்னைக்கு
யாரோ சொன்னாங்க ரேண்டமாக கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுத்தாங்களா என்னால் கொடுக்க முடியாது, சரிங்களா? உங்களோட சர்டிஃபிகேட் நான் வெரிஃபிகேஷன் பார்க்கணும்.
செத்தாண்டி அக்ஷயா.
இப்போ கிளம்புங்க, நாளைக்கு சர்டிஃபிகேட்டோட வாங்க, ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் நான் உங்கள் சர்டிஃபிகேட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவேன் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாமான்னு. ஃபஸ்ட் டேவே இவ்வளோ ஒஸ்ட்டாக வந்திருக்கீங்க, இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்கறத பற்றி நான் யோசிக்கணும்.
சார்.
போதும், கிளம்புங்க.
வாடி போகலாம், இதுக்கு மேலே நின்னா அடிச்சிட்டு வர போல. இந்த கண்ணு.
ஓரவிழி பார்வை தீபங்களை ஏற்றி வைத்ததோ நெஞ்சோடு இன்று. தென்றல் என வந்து தொட்டிச் சென்ற காதல் கலந்தது மூச்சோடு இன்று.
என்னதான் நான் உன்னை லவ் பண்ணாலும் நீ ஒரு ட்ரைனிங்க்கு வந்திருக்க, அதை நான் ப்ராப்பராக தானே சொல்லி தரணும். லவ் வேறு, ட்ரைனிங் வேறு.
மூச்சிலே புது வாசனை இது ஏனம்மா?
என்னடா அஜய் ஆஃபீஸ் வந்திருக்க, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ராம் ஃபோன் பண்ணான். இல்லை ப்ரோ, ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால தான் வந்தேன். ரொம்ப முடியலன்னா போய்க்கலாம் அப்படின்னு. இல்லைடா, உடம்பு முடியலன்ற பட்சத்தில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன்னா நான் பார்க்க போகிறேன். இல்லை ப்ரோ, அது நான் கொஞ்சம் முடிச்சிட்டேன், பெண்டிங் மட்டும்தான் இருக்குது. ஸோ மெயில் வச்சு சென்ட் பண்ணிவிட்டு கிளம்பலான்னு தான் வந்தேன். அதை வீட்டிலேருந்தே பண்ண வேண்டியதுனடா, இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி வந்திருக்க. இல்லை ப்ரோ, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் ஆஃபீஸில் இருக்குது, அதனால தான் கரெக்ஷன் பார்த்துட்டு சென்ட் பண்ணணும். சரிடா பார்த்துக்க. ஆனால் இசை வந்துட்டா, அவள்கிட்ட சொல்லியிருந்தா கூட அவள் ஒர்க்கை முடிச்சிருப்பா. நீ ஏன் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தா யோசிச்சுட்ருக்கேன்.
இசை வந்துட்டாளா? ஆமாண்டா, அங்கே ஓரூமில் தான் இருந்தா. உண்மையாக ப்ரோ சொல்கிறீங்க, வந்துட்டாளா? 2 டேஸ் லீவுன்னு சொன்னாங்க. ஒருத்தன் நின்று பேசினானே, அவன்கிட்ட சொல்லிட்டு போவோன்னு இல்லை, இன்ஃபர்மேஷன் கிடச்சோன்னே அடிச்சு பிடிச்சிக்கிட்டு ஓடுறாமா. இவன் போகிற ஸ்பீடை பார்த்தா ஒன்றும் சரியில்லையே. வேணாம் வேணான்றவனுக்கெல்லாம் ஆளை போட்டுக்கிட்டு இருக்கு இந்த அட்மின். வேணும் வேணுன்றவனுக்கெல்லாம் செட் பண்ணி விட மாட்டுது. ஏதோ நல்லா இருந்தால் சரி தான், நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
இப்போ என்னடி பண்ணுறது? என்ன பண்ணுறதுன்னா நாளைக்கு சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போய் தான் பார்க்கணும். இன்னும் நம்ம சர்டிஃபிகேட் ஆச்சுன்னு பார்த்தா என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. ஏய், நம்ம ஒழுங்காக தான் படிச்சிருக்கோம். என்ன படித்ததெல்லாம் ஒழுங்காக தான் படிச்சிருக்கோம். அவர் தான் காரணம் கிடைச்சாலே திட்டுவார் போல் இருக்கே. அவரே சுடு சுடுன்னு பேசி அனுப்பிட்டார் முத நாளே. விக்ரம் சாரை பார்க்கணுன்ற ஆசையாக போனதில் விக்ரம் சாரா இப்படின்ற லெவலில் இருக்கிறாரு. இவர்கிட்ட போக போக என்னத்தை பேசி என்னத்தை ட்ரைனிங்னு எனக்கும் புரியல. அது கூட லக்ஷயா, உன்னோட எய்மை நினச்சாதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. ஏன்டி ஓவர் பர்ஃபெக்ட் எதிர்பார்க்குறாரே? இவர்கிட்ட சர்டிஃபிகேட் விஷயத்தில் முத நாளே பல்பு வாங்கிட்டோம். இதில் அவரை எங்கேருந்து நீ கரெக்ட் பண்ணுறது? அதுவும் கரெக்டு தான்ல. கரெக்டாக அவர்கிட்ட பேசுகிறதே கஷ்டம் போல். இதில் அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுமா? இதெல்லாம் தேவையாடி? ரொம்ப முக்கியம் இப்போ. இருந்தாலும் அவர் கண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்டி. அதுவும் ரொம்ப க்ளோஸ்அப்பில் நெருக்கமாக பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். ஆத்தாடி, பைத்தியம் எங்கிட்டையும் பிடிச்சிச்சு அந்த பிள்ளைக்கு. இன்னைக்கு தான் நம்ம விக்ரம் சாரே பார்க்குறோம். அதுக்குள்ளே அவர் கண்ணை பார்த்தேன், காலை பார்த்தேன், கையை பார்த்தேன் நீட்டு உட்காந்துருக்க. ஆமாண்டி, எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட கண்ணு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் டக்குன்னு என்னால் அவர்கிட்ட ஒன்றுமே ரிப்ளை பேச முடியல. அவர் கேட்ட கொஷினுக்கு நான் தடுமாறி தடுமாறி பதில் சொன்னேன். எதையோ பண்ணு, நான் வீட்டுக்கு போகிறேன். ஏ, நான் வீட்டுக்கு போனால் திட்டுவாங்கடி. இருடி, இன்னைக்கு ஒரு நாள் சும்மா வெளியில் எங்கேயாவது சுற்றிட்டு வீட்டுக்கு போகலாம் ஈவினிங்கா. நான் வரலப்பா, நான் போகிறேன். எனக்கு ஒரே டயர்டாக இருக்குது, போய் தூங்க போகிறேன். சாப்பிட்றது தூங்குறது இது மட்டும்தான் வேலையாக வச்சுட்ருக்கல படிக்கிற காலத்துலேருந்து. முன்னெல்லாம் நான் எப்படி இப்போ வீட்டுக்கு போகிறது? எங்கள் அப்பா திட்டுவாரடி, சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகாததுனால தான் இன்றைக்கி வீட்டுக்கு அனுப்பிட்டாருன்னு தெரிஞ்சால் சும்மாவே கத்துவார் எங்கள் அப்பா. காலையில் என் கூட வந்து விட்டுட்டு வரேன்னாரு. நான் தான் அவரை வேணான்னு சொல்லிட்டு தனியாக வந்தேன். அப்படி இருக்கும்போது இப்போ சர்டிஃபிகேட் இல்லை, அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் எங்கள் அப்பா அட்வைஸ் பண்ணியே கொண்டுடுவார் இன்றைக்கி பூரா. அதுக்கு என்ன பண்ண முடியும் இப்போ? அதுக்கு தான் வாடி வெளியில் எங்கேயாவது போயிட்டு சுற்றிட்டு வந்து வீட்டுக்கு போயிடலாம் சாயந்தரமாக. கேட்டால் ஹாஸ்பிட்டலாக தான் இருந்தான்னு சொல்லிக்கலாம். என்னால் முடியாதுப்பா, நான் போகிறேன். ரோகியாவே இருந்துட்டு போகிறேன். நீ இப்படியே பஸ் ஸ்டாப்பில் உட்காந்து வேடிக்கை பாரு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வீட்டுக்கு போனேன். ஏ போகாத, நில்லுடி. சாரிடி அக்ஷயா, தூக்கம் தூக்கமாக வருது.
மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன? தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன? என்னையே கேட்டு ஏங்கி.